السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாப செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்திர புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மூமின்கள் அல்லாஹுடைய பிரியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய பிரியத்தை பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அவர்கள் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடியவர்கள். அல்லாஹுடைய அன்பு நமக்கு கிடைத்து விட்டாலே பெரிய பெரிய பாக்கியசாலிகள் தான் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லுவார்கள், இன்னல்லாஹ இதா அஹப்ப அப்தன், ஒரு அடியானை அல்லாஹ் நேசிக்க ஆரம்பித்தால் தஆ ஜிப்ராயில், ஜிப்ராயிலை அழைப்பான் அல்லாஹ். அழைத்து இன்னி உஹிப்பு ஃபுலானன், இந்த மனிதரை நான் நேசிக்கிறேன், ஃபஉஹிப்புஹு, நீங்களும் நேசியுங்கள். ஃபயுஹிப்புஹு ஜிப்ராயில், ஜிப்ராயிலும் அவரை நேசிக்க ஆரம்பித்து விடுவார். சும யுனாதி ஃபி அஹ்லி ஸமா, வானத்தில் உள்ளவர்களை எல்லாம் ஜிப்ராயில் அழைப்பார். இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன், அல்லாஹ் இந்த நேசர், இந்த அடியானை நேசிக்கிறான். ஃபஉஹிப்புஹு, அவரை நீங்கள் எல்லாம் நேசியுங்கள் என்று வானவர்களிடம் ஜிப்ராயில் சொல்லுவார். வானத்தில் உள்ளவர்களும் அவரை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். பூமியில் அவர்களுக்கு தனி அங்கீகாரம் கிடைத்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய அன்பு கிடைப்பது பெரிய பாக்கியம். அல்லாஹ் ஒரு அடியானை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் மலக்குமார்களை அழைத்து மலக்குமார்கள் நேசித்து பூமியில் உள்ளவர்கள் எல்லோரும் அவர்களை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்றெல்லாம் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. அல்லாஹ்வுடைய அன்பு கிடைப்பதற்கு என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய அன்பு கிடைப்பதற்கு நமக்கு என்ன செய்யணும்? நாம் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லுகிறோம், அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கிறோம், அல்லாஹ் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். இவன் என்னுடைய அடியான், அவனை நான் நேசிக்கிறேன் என்ற நிலைக்கு எந்த நிலைக்கு வர வேண்டும்? எந்த நிலையில் இருந்தால் அந்த அன்பு நமக்கு கிடைக்கும்? அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுவான், ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். ஒரு காரியத்தில் நீங்கள் உறுதியாக இருந்து அல்லாஹ் மீது முழு நம்பிக்கையும் வைத்தால் இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன், அல்லாஹ் முழு நம்பிக்கையாளரை அல்லாஹ் விரும்புகிறார்.
அப்பனா இந்த உலகத்தில் அல்லாஹ்வை முழுமையாக நம்பக்கூடியவர்கள், அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அப்பனா இந்த உலகத்தில் அல்லாஹ் எதை எடுத்தாலும் அல்லாஹ் மீது தவக்குல் வைக்க வேண்டும். நாம் ஒரு காரியத்தை செய்கிறோம், நாம் செய்து முடித்திருப்போம், அதற்குண்டான பணிகளை நாம் செய்திருப்போம், அதற்குண்டான உழைப்புகளை நாம் செய்திருப்போம், அது வெற்றிகரமாக முடிந்திருக்கும். இது அல்லாஹ்வுடைய கிருபையினால் முடிந்தது சொல்ல வேண்டும். நமக்கு நோய் ஏற்பட்டது, மருத்துவரிடம் செல்கிறோம், அதற்குண்டான எல்லா காரியங்களையும் செய்கிறோம், நோய் நீங்குகிறது. யார் நீக்கியது? யாரு? அல்லாஹ் நீக்குகிறார். மருத்துவர் நமக்கு உதவி செய்கிறார், அதற்குண்டான காரியங்களை நாம் செய்கிறோம். அந்த முயற்சியின் காரணமாக அல்லாஹ் அந்த நோயிலிருந்து நமக்கு நிவாரணத்தை கொடுக்கிறார். அந்த உறுதியை அல்லாஹ் மீது வைக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் மீது நாம் தவக்குல் வைத்தோம் என்றால், நம்பிக்கை வைத்தோம் என்றால் அந்த காரியம் நமக்கு சரியாக நிறைவேறும் என்று இந்த குர்ஆன் உடைய வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹுவை நம்பிக்கொள்ளக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நேசிக்கிறான் என்ற செய்தியும் என்ன பண்ணுது இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, தவக்குல்னா என்ன, எப்படி வைக்கிறது? அது உள்ளத்தால் செய்யக்கூடிய அமல். அது தவக்குல வெளியே காமிக்க முடியாது, வாயில சொல்ல முடியாது. உள்ளத்தில் உறுதியாக செய்வதுதான். உள்ளத்தில் உறுதி கொண்டு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய அந்த செயலை உள்ளத்தால் உறுதி கொண்டு உள்ளத்தால் செய்யக்கூடிய அமல் அது. அமலுல் கல்பது, கல்பால் செய்யக்கூடிய அமல் அது. அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லுவான், வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். முஃமின்கள் அல்லாஹ் மீது தவக்குல் வைப்பார்கள், வைக்க வேண்டும். இப்படி தவக்குல் சம்பந்தமாக, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய சம்பந்தமாக குர்ஆனில் அல்லாஹ் 40க்கும் மேற்பட்ட இடங்களில் தவக்குல் சம்பந்தமாக பேசுகிறார். தவக்குல் சம்பந்தமான குர்ஆன் வசனங்கள் இருக்கின்றன. அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நாளை மறுமை நாளையில பெரும் பெரும் கூட்டங்கள் இருக்கும். பெரும் பெரும் கூட்டங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெரும் பெரும் அங்கு திரும்பி பார்த்தால் ஒரு கூட்டம், இங்கு திரும்பி பார்த்தால் ஒரு கூட்டம், பெரும் பெரும் கூட்டங்கள் இருக்கும். இதெல்லாம் யார் என்று கேட்கப்பட்ட பொழுது இது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள். ஒவ்வொரு நபிமார்களையும் சொல்லப்பட்ட பொழுது இன்னும் ஒரு பெரிய கூட்டத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க. இது யாரு? இது உங்களுடைய உம்மத்தார்கள்.
இவர்களில் நாளை மறுமை நாளையிலே கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் உண்டு. 70,000 பேர்கள் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் செல்வார்கள் என்று சொல்லப்பட்ட பொழுது யார் அவர்கள் அப்படின்னா, வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் தன்னுடைய ரப்பின் மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்கள், தன்னுடைய ரப்பின் மீது முழு பொறுப்பையும் சாட்டக்கூடியவர்கள் அவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுவார். அப்பனா அந்த 70,000 பேர்களில் யாரெல்லாம் இருப்பார்கள்? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சஹாபிகளும் நானும் இருக்க வேண்டும் என்ற ஆசை உண்டு. நமக்கு சொன்னோன்னு நமக்கும் மனசுல தோணுச்சுல்ல, நம்மளும் அந்த 70,000 பேர்ல நம்மளும் ஒரு ஆளா இருக்கக்கூடாதா என்று. அல்லாஹ் அந்த 70,000 நபர்களில் நம்மையும் சேர்த்தருள் புரிவானாக. அருமையான பெருமக்களே, ஒரு சஹாபி எந்திரித்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த 70,000 பேர்களில் நானும் நீங்களும் ஒரு ஆள் இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்மையும் சேர்த்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, அடுத்து ஒரு ஆள் கேட்டோன்னு இன்னொரு ஆள் எந்திரிச்சு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபகக உக்காஷா, உக்காஷா முந்திக் கொண்டார் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸினுடைய வார்த்தைகளில் சொல்வார்கள். நன்மைகள் எல்லாம் முந்திக்கணுங்க, நல்ல காரியங்கள்ல முந்திக் கொள்ள வேண்டும், மக்களுக்கு உதவுவதில் நாம் முந்திக் கொள்ள வேண்டும், சொர்க்கத்தை பெற்றுக் கொள்வதில் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்தை பெற்றுக் கொள்வதில் முந்திக் கொண்டார் உக்காஷா, அவருக்கு அது பாக்கியம் கிடைத்து விட்டது என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால உதவி செய்வதில், பிறருக்கு உபகாரம் செய்வதில் நாம முந்திக் கொள்ளணும், நன்மைகள் செய்வதிலும் முந்திக் கொள்ளணும். இன்னைக்கு SIR form வச்சுட்டு மக்கள் என்ன தவிக்கிறாங்க, அதை எப்படி ஃபில் பண்ணணும், எப்படி கொடுக்கணும், நாம இருப்போமா, குடியுரிமை பெறுவோமா, நமக்கு வாக்குரிமை இருக்கா, தெரிந்தவர்கள் அதற்குண்டான உதவிகளை நாம் செய்ய வேண்டும், தெரியாதவர்களுக்கு நாம் வழிகாட்ட வேண்டும். அதெல்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய செய்திகள். முந்தியவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல நன்மையான விஷயங்களில் நாம் போட்டி போட்டுக் கொள்ள வேண்டும், முந்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் மூலமாக செய்திகள். இப்படி அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து வாழக்கூடியவர்கள் நாளை மறுமை நாளில் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் செல்லக்கூடியவர்களில் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து வாழக்கூடியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையான பெருமக்களே, யார்கிட்ட தவக்குல் இருக்கிறதோ அவங்களுடைய நாட்டங்கள் எல்லாம் நிறைவேறும் என்று சொல்றாங்க. அவங்களுடைய ஆசத்துகள் எல்லாம் நிறைவேறும். யார்கிட்ட தவக்குல் இருக்கிறதோ அவங்களுடைய ஒவ்வொருவரும் நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, நம்முடைய ஆஜத்துகள் நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கிறோமே. பெருமக்கள் சொல்லுவாங்க, யாரிடம் தவக்குல் இருக்கிறதோ அவருடைய நாட்டங்கள் எல்லாம் நிறைவேறும், இலகுவாக நிறைவேறும் என்று பெருமக்கள் சொல்லி காட்டுவாங்க. தவக்குலு துசக்குல் இலைக்க அல் அர்ஸாகு பிலா தஅபின் வலா தகல்லுஃபின். எந்த விதமான கஷ்டங்களும் எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல் உங்களுடைய நாட்டங்கள் நிறைவேறும் என்று சொல்றாங்க. யாரிடம் தவக்குல் இருக்கிறதோ அவர்களிடம் சிரமம் இல்லாமல் நிறைவேறும் என்று பெருமக்கள் சொல்வாங்க. அதே போல உடல் வலிமை உள்ளவர்கள் யார்? நல்ல ஆம்புவா ஜாம்புவானா இருந்தா நல்ல உடல் வலிமை உள்ளவங்க நம்ம சொல்லுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சர்ரஹு அக்வன் நாஸ், மன் சர்ரஹு ஐ யகூன அக்வன் நாஸ். மக்களிலே மிகவும் வலுவானவர்கள், சக்தி உள்ளவர்கள், அவர்களை பார்க்கணும்னு ஆசை இருக்கா? அப்படி ஆக வேண்டும் என்ற ஆசை இருக்கா? ஃபல்லை தவக்கல் அலல்லாஹ். அவர்கள் யார்? அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து வாழக்கூடியவர்களுக்கு தான் சக்தி உள்ளவர்கள். எதையும் நின்று சமாளிப்பாங்க. ஏனென்றால் அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் நடக்கும் என்று முழு தவக்குலும் யார் மீது வைத்திருக்காங்க? படைத்த ரப்பின் மீது வைத்திருக்கிறார்கள். நம்மளாம் என்ன பண்ணுவோம்? நம்ம மேலதான் நம்பிக்கை வைப்போம். நம்ம போகக்கூடிய வாகனத்தின் மீது நம்பிக்கை வைப்போம், மனைவி பிள்ளைகள் மீது நம்பிக்கை வைப்போம். நம்பிக்கை எங்க வைக்கணும்? அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்கள் தான் உடலில் வலிமை பெற்றவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையான பெருமக்களே, ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெற வேண்டுமா? ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற வேண்டுமா? அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுவான், இன்னஹு லைஸ லஹு சுல்தானுன். ஷைத்தானுக்கு எந்த அதிகாரமும் எந்த அங்கீகாரமும் இல்லை. அலல்லதீன ஆமனூ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன். ஈமான் கொண்டு இறை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்களுக்கு ஷைத்தானுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அவன் எதுவுமே செய்ய முடியாது அவங்க மேல. அப்புறம் ஷைத்தானால் ஒன்றும் செய்ய முடியாதவர்கள் யார்?
ஷைத்தான் வந்து தீண்ட முடியாதவர்கள் யார்? ரப்பின் மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்கள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஷைத்தானுடைய பாதுகாப்பு கிடைக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைத்து வாழக்கூடியவர்கள், தவக்குல் வைத்து வாழக்கூடியவர்களுக்கு ஷைத்தானிடம் இருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது என்று இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. அருமையான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு மனிதன் கேட்கிறார், நான் ஒட்டகத்தை கட்டி போட்டு அல்லாஹ் மீது தவக்குல் வைக்க வேண்டுமா, அவிழ்த்து விட்டு அல்லாஹ் மேல தவக்குல் வைக்கணுமான்னு கேட்டார். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒட்டகத்தை கட்டி போட்டு அல்லாஹ் மீது தவக்குல் வை, அது பாதுகாப்பாக இருப்பதற்குண்டான முயற்சிகள் உன்னிடம் இருக்க வேண்டும். அல்லாஹ் பார்த்துக்குவான்னு விட்டுட்டானா அது பாட்டு எங்கேயாச்சும் தான் போயிடும். அது தவக்குல் எப்பொழுதுதான் நிறைவேறும்? உன்னுடைய முயற்சியும் இருக்க வேண்டும், அல்லாஹ் மீது பொறுப்பும் சாட்ட வேண்டும். நான் அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டிட்டேன் அப்படின்னு மட்டும் உள்ளவர்களுக்கு அது நிறைவேறாது. அதான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒட்டகத்தை கட்டி போட்டு நீ என்ன பண்ண, அல்லாஹ் மீது தவக்குல் வைத்துக் கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னாங்க. அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உஹது யுத்தம் நடந்தது அல்லவா? அப்ப ரெண்டு உருக்கு சட்டைகள் போட்டுக்கிட்டாங்க மேல. அல்லாஹ்வுடைய ரசூல் தானே, அல்லாஹ் மேல நம்பிக்கை இல்லையா அவங்களுக்கு? அல்லாஹ் மீது நம்பிக்கை தான். எப்படி நம்பிக்கை வைக்க வேண்டும்? தன்னை பாதுகாத்துக் கொண்டு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ் பாதுகாப்பான். எந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் நம்மிடம் இல்லாமல் நாம் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்ளுவான் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க மாட்டான். உஹதுல ரெண்டு உருக்கு சட்டைகளை போட்டுக்கொண்டு உஹது யுத்தத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்துக்கிட்டாங்க. ஃபத்ஹு மக்காவின் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலைக்கவசம் அணிந்து கொண்டு ஃபத்ஹு மக்காவுக்கு சென்றாங்க. ஏன் அப்படின்னா, நாமும் பாதுகாப்பாக இருப்பதும் அல்லாஹ்விடத்து பாதுகாப்பு தேடிக் கொள்வதும் என்றும் வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ்வுகள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்திகள். அருமையான பெருமக்களே, அதே போல நமக்கு சிரமங்கள் வரும், நோய்கள் வரும், பிரச்சனைகள் வரும், கஷ்டங்கள் வரும். அந்த சமயங்களில் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்வோம். அந்த பிரார்த்தனையின் பொழுது அல்லாஹ்விடத்தில் உறுதியாக கேட்கணுங்க. அல்லாஹ்விடம் நாம் உறுதியாக கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நீ நாடுனா கொடு, நீ நாடாடி கொடுக்க வேண்டாம், இப்படி எல்லாம் கேட்பதல்ல.
யா அல்லாஹ் எனக்கு தா என்று உறுதியுடனும் உரிமையுடனும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஃபதுஉல்லாஹ வ அன்தும் மூகினூன். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தீர்கள் என்றால், துஆ செய்தீர்கள் என்றால் அல்லாஹ்விடத்தில் உறுதியாக கேளுங்கள். ரப்பே எனக்கு தா என்று உறுதியுடன் கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது எப்படி கேட்க வேண்டும் என்ற முறையை கேட்கிறார். இப்படி சஹாபாக்கள் அப்படிதான் வாழ்ந்திருக்கிறாங்க. நபிமார்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தோம் அல்லவா? ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்டு நெருப்பில் இருக்கும் போது அல்லாஹ் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் கேட்டாங்களா இல்லையா? அல்லாஹ் பாதுகாத்தானா இல்லையா? எவ்வளவு பெரிய நம்பிக்கை அவர்களுக்கு, எவ்வளவு உறுதியான நம்பிக்கை அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்று. அந்த நம்பிக்கை தான் அவர்களை பாதுகாத்தது. அந்த நெருப்பிலிருந்து அவர்களை, அந்த உறுதியான துஆ தான் அவர்களை பாதுகாத்தது. அப்படின்னா நாம் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் கொடுப்பான் என்ற உறுதி நம்மிடம் வேண்டும் என்பதுதான் அருமையான பெருமக்களே. ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கடலுள் உள்ளே இருந்தாங்க, மீன் வயிற்று உள்ளே இருந்தாங்க, இருளில் இருந்தாங்க. ஹஸ்புனல்லாஹ், அவர்கள் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து செய்தார். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட காலம் குழந்தை இல்லை. ரப்பி லா ததர்னி அன்த கைருல் வாரிசி என்ற பிரார்த்தனை செய்தாங்க. அல்லாஹ்விடத்தில் உறுதி வைத்த நிலையில என்ன பண்ணாங்க? பிரார்த்தனை செய்தாங்க. இப்படி நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் பொழுது உறுதியுடன் கேட்கிறோம். அல்லாஹ்வும் இப்படிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வாங்க, நீங்க லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்குங்க, ரமலானுடைய நோன்பை நோற்றுக் கொள்ளுங்க. அதுக்குண்டான நன்மைகளை சொல்லும் பொழுது ஈமானன் வ இஹ்திசாபன், என்ன வேணும்? ஈமானும் இருக்கணும், நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் வேணும் உனக்கு. அப்படி வச்சாதான் அந்த நன்மை கிடைக்கும் உனக்கு. அப்படின்னா உறுதி என்பது உனக்கு வேண்டும். இதை செய்தால் அல்லாஹ் இதற்குண்டான நன்மைகளை கொடுப்பான், இந்த பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் நம்மை நீக்குவான், இந்த சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை மாற்றுவான். இந்த நம்பிக்கைகள் எல்லாம் உறுதியாக இருக்க வேண்டும் பிரார்த்தனையின் பொழுது என்பதுதான் நபிமார்கள் கேட்ட துஆக்கள் எல்லாம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடங்கள் அருமையான பெருமக்களே. அதே போல இபாதத்து செய்யறோம். நம்ம இபாதத் செய்வதிலையும் என்ன பண்ணணும்? அல்லாஹ் ஏற்றுக்கிறானா ஏற்றுக்கலையான்னு தெரியலன்னு சொல்லி உதாசீனமாக ஒரு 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 பொடுபோக்கான நிலையில தொழுகக்கூடாது. அல்ல, நான் தொழுகுவேன், நான் தக்வாவுடன் தொழுகுவேன், நான் இஹ்லாஸாக அமல் செய்வேன், இந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்ற உறுதி வேண்டும். நம்முடைய அமல்களில் உறுதி வேண்டும், துஆக்களில் உறுதி வேண்டும்.
அதே போல நாம் அழைப்பு பணி கொடுக்கிறோம், மற்றவர்களுக்கு உபதேசம் செய்கிறோம், மக்கள் மாறுவார்கள் என்ற நம்பிக்கையுடன். அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தில் செய்த உபதேசத்தினுடைய காலங்கள் 950 ஆண்டுகள் இந்த உலகத்தில் உறுதியுடன் இருந்ததனால் அவ்வளவு காலங்கள் இந்த தாவாவுடைய பணியை அவர்களால் செய்ய முடிந்தது. அருமையான பெருமக்களே, அதே போல பெருமக்கள் சொல்லுவாங்க, ஒரு மஷூரா செய்யறோம், நமக்கு முடியாத ஒரு காரியத்தை தெரிந்தவர்களிடம் நாம் தெரிந்து கொள்கிறோம், தெரிந்து அந்த முடிவை எடுக்கிறோம். எடுக்கும் பொழுதும் முடிவு அந்த மஷூராவில் என்ன பண்ணணும், உறுதி வேண்டும் அப்படிங்கிறான். நாம் எடுக்கக்கூடிய ஆலோசனை, அந்த ஆலோசனையில் என்ன பண்ணணும், நாம வஷாபிருகும் ஃபில் அம்ர், நீங்க ஒரு காரியத்துல மஷூரா செஞ்சீங்க அப்படின்னா அதுல உறுதியாக இருந்தா அல்லாஹ் மேல தவக்குல் வைத்து அந்த காரியத்தை நடத்த வேண்டும் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அப்பனா மஷூரா செய்தா அந்த மஷூராவுடைய விஷயத்துல நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதும் பெருமக்கள் நமக்கு சொன்னார். அதே போல தலபுர் ரிஸ்க், நாம் வாழ்வாதாரத்தை தேடுகிறோம். நம்முடைய வாழ்வாதாரத்தை கொடுப்பது யார்? ரப்பு தான் கொடுக்கிறான் நமக்கு. நம்ம ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், யார் தான் கொடுக்கிறா? ரப்பு தான் கொடுக்கிறா. இப்படி எல்லா காரியங்களையும் வியாபாரம் செய்வது, வேலை செய்வது, சம்பாதிப்பது, எல்லா விஷயங்களிலும் ரப்பின் மீது தவக்குல் வைத்து நாம் உறுதியான நிலையில் அல்லாஹ் இடத்தில் கேட்டோம் என்றால் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு தருவான். அருமையான பெருமக்களே, அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு யுத்தத்துக்கு கிளம்பி இருந்தாங்க. ஹவாரிஜியாக்கு எதிராக அவர்களை எதிர்த்து போரிடுவதற்காக நீ கிளம்பிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆள் வந்தார். இந்த இப்ப கிளம்பாதீங்க, நேரம் நல்லா இல்ல. எப்படிங்க சொல்றீங்க? இல்ல, இந்த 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 நட்சத்திரம் இதெல்லாம் இருந்தா இது நல்ல நேரம் இல்லாத நேரம், அதனால கிளம்பாதீங்க. அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நீ சொன்னதுக்காக வேண்டியே நான் கிளம்புகிறேன். ஹவாரிஜாக்களை எதிர்த்து போரிட்டார்கள், வெற்றியும் கிடைத்தது. நான் என் ரப்பின் மீது தவக்குல் வைத்து நான் செல்லுகிறேன், உலகத்தில் யாரின் மீதும் நம்பிக்கை அல்ல. இப்படி உறுதியான நம்பிக்கை ரப்பின் மீது வைத்து செய்தோம் என்றால் அந்த நம்பிக்கை நமக்கு வெற்றியை ஈட்டித் தரும் என்பதுதான் அருமையான பெருமக்களே இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்திகள். ஹாலித் இப்னு வலீத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, ரொம்ப வலிமையான சஹாபி. எந்த யுத்தத்திற்கு போன்றாலும் அவர் தளபதியாக இருந்தால் அந்த யுத்தம் ஜெயிக்கும்.
யுத்தம் நடக்கும் போதெல்லாம் யாரு தளபதின்னு கேட்பாங்க. ஹாலித் இப்னு வலீதா? எதிரிகள் எல்லாம் சொல்லுவாங்க, நாம தோத்துற வலீதா. அந்த அளவுக்கு வலிமையாக உள்ளவர்கள். யுத்தத்தினுடைய திட்டங்களை அப்படி தீட்டி அதில் வெற்றி காணுவார்கள் அவர்கள். சைஃபுல்லா என்று பெயர் சொல்லப்பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய வாள் என்று பெயர் சொல்லப்பட்டவர்கள் அவர்கள். அந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய காலத்துல ஒரு யுத்தத்திற்காக வேண்டிய ஒரு படையை அனுப்புறாங்க. ஹாலித் இப்னு வலீத் தலைமையில எல்லாரும் பேசிக்கிட்டாங்களாம், ஹாலித் தான் போயிருக்கிறார், வெற்றியோடு தான் வருவார் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு மனிதரை அழைத்து, ஒரு சாதாரண மனிதரை அழைத்து அவரிடம் ஒரு கடிதம் எழுதி யுத்த களத்தில் போய் ஹாலித் வலீத் கொடுங்க அப்படின்றார். ஹாலித் பின் வலீத் வந்து படிச்சு பார்க்கிறாங்க. படிச்சு பார்த்துட்டு தன்னுடைய தளபதி பொறுப்பை கடிதம் கொண்டு வர கையில கொடுத்துட்டு சாதாரண சோல்ஜரா வந்து அந்த யுத்தத்துல கலந்துக்கிட்டாங்க. அருமையானவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கப்பட்டது, வெற்றிக்காக வேண்டிய ஒரு நபரிடம் தளபதியாக பொறுப்பெடுத்து கொடுத்து அவரை யுத்தத்திற்கு அனுப்பி அவரை திடீரென அந்த பொறுப்பிலிருந்து நீக்கிறீர்களே, ஏன் எதற்காக வேண்டி கேட்கும் பொழுது, ஹாலித் இப்னு வலீத் மேல நாம நம்பிக்கை வைக்கக்கூடாது. மனிதன் என்று இருப்பான், மரணித்து விடுவான். அல்லாஹ் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும், மனிதன் மீது நம்பிக்கை வைக்க கூடாது. வெற்றியை கொடுப்பது அல்லாஹ், மனிதன் அல்ல. இந்த நம்பிக்கை எல்லோருக்கும் வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் சாதாரண மனிதரை கூட நான் தளபதியாக நியமித்தேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார். அந்த ஹாலித் இப்னு வலீத் எப்படி ஈமானில் உறுதி உள்ளவர்கள் தெரியுமா? எவ்வளவு அல்லாஹ் மீது நம்பிக்கை உடையவர்கள் தெரியுமா? ஹாலித் இப்னு வலீத் ஒரு பேச்சு, எதிரிகள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வேண்டி ஹாலித் இப்னு வலீத் தலைமையில் ஒரு குழு போகுது. எதிரணியை சேர்ந்த தளபதி சொல்லுகிறார், இந்த பேச்சுவார்த்தையில் மட்டும் நான் தோற்று விடுவேன் என்றால், இந்த பேச்சுவார்த்தையில் நான் தோற்று விடுவேன் என்றால் என் கையில் விஷப்பாட்டில் வைத்திருக்கிறேன், விஷம் வைத்திருக்கிறேன், நான் குடித்து செத்து விடுவேன் அப்படின்னா மிரட்டி பார்த்தான். ஹாலித் இப்னு வலீத் என்ன சொன்னாங்க தெரியுமா? அது குடுறா அப்படின்னா கொடுத்து பிஸ்மில்லாஹ்னு சொல்லி குடிச்சாங்க. ஒண்ணும் செய்யல, ஒண்ணும் இல்லடா. அது இதுக்கு ஆற்றல் யாருதான் கொடுக்கணும்? அல்லாஹ் தான் கொடுக்க வேண்டும். அது அல்லாஹ் தான் அதுக்கு ஆற்றலை கொடுக்க வேண்டும், வலிமையை கொடுக்க வேண்டும், சக்தியை கொடுக்க வேண்டும்.
என்று நிரூபித்து காட்டினார்கள் ஹஜ்ரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அருமையான பெருமக்களே, இப்படியெல்லாம் நாம் வாழக்கூடிய காலங்களில் சில பிரச்சனைகள் வரலாம், சிரமங்கள் வரலாம். அந்த காலகட்டங்கள் எல்லாம் அல்லாஹ் மீது நாம் தவக்குல் வைக்க வேண்டும், அல்லாஹ் மீது உறுதி வைக்க வேண்டும், அல்லாஹ் மீது உறுதி வைத்து அந்த காரியங்களை நாம் சாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் இதையெல்லாம் நினைவு வைத்துக் கொண்டு நாம் வாழ வேண்டும். வல்லவன் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காலகட்டங்களிலும் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான சகோதரர்களே.